ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன கதை பேச போகிறோம் அப்படின்னா, நியாயங்கள் அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையை எழுதுனது யாருன்னா வாசந்தி அப்படிங்கிற ஒரு சிறந்த எழுத்தாளர். இந்த கதையில் பல்வேறு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அவ்வளவு அழகாக அந்த கதை பயணிக்குது. இந்த கதையை இந்த எழுத்தாளர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, டெல்லியில் ஒரு குளிர்காலம். அந்த குளிர்காலத்தில் ஒருத்தர் தூங்கிக்கிட்டு இருக்கார். அவர் பேர் கோபாலி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். இந்த கோபாலியை சுற்றி தான் இந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கோபாலி அலாரம் அடிக்குது, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா குளிர்காலம், நல்லா இழுத்து பொத்தி தூங்கிக்கிட்டு இருக்காரு. அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இவர் வந்து தூக்கத்தை வந்து எந்திரிக்கலை. அப்போ கீழே இருந்து ஓனர் கூப்பிட்றாரு. அவர் வந்து இவருக்கு மாமா கூப்பிட்றாரு, டேய் கோபாலி எந்திரா, அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு தூங்கிக்கிட்டே இருக்க அப்படிங்கும்போது அப்படியே அசதியில் எந்திரிக்கிறாரு. மாமா ரொம்ப குளிராக இருக்குது, நேற்று வேற வேலை பார்த்து உடம்பெல்லாம் ஒரே வலியாக வலிக்குது, காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது மாமா, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. சர்ரா எந்திரா, ஹோட்டலுக்கு நேரமாயிடுச்சு, வேலைக்கு நேரமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் மாமா வந்து கூப்பிட்றாப்புல. கூப்பிட்ட உடனே அந்த தூங்குன இடத்துல இருந்து எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. எந்திரிச்சு உட்காந்து இவருக்கு தம் அடிக்கிற பழக்கம் இருக்குது. அப்போ தம் எடுத்து பற்ற வச்சு ஒரு இழுப்பு இழுக்கிறாப்புல. இழுக்கும்போது இருமல் வருது. இருமிக்கிட்டு திரும்பவும் ரெண்டாவது இழுப்பு இழுக்கும்போது கீழே இருந்து மாமி கூப்பிடுது, ஏண்டா கோபாலியே இப்படி இருமிக்கிட்டே இருக்கியடா, போய் டாக்டரை போய் பார்த்தானடா அப்படின்ட்டு அந்த மாமி சொல்லுது. அதுக்கு கோபாலி சொல்கிறாப்புல, என்ன டாக்டரை மட்டும் போய் பார்த்தா என்ன சொல்ல போகிறாரு, இந்த சிகரெட் பிடிக்கிறத விடு, பீடி குடிக்கிறத விடு அப்படின்னு சொல்ல போகிறாரு. என்ன மாமி அப்படின்ட்டு, சரி வாடா காப்பி இருக்குது வந்து குடிடா அப்படின்னோடனே போய் பல்ல விளக்கிட்டு போய் காப்பியை குடிக்கிறேன். குடிச்சிட்டு சரியான குளிர், அந்த குளிருக்கு காப்பி குடிக்கவும் நல்லா இதமாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, குடிச்சிட்டு போய் வெந்நீர் தயாராக இருக்குது, போகிறேன். போய் அந்த குளிரில் இந்த வெந்நீரில் குளிக்கவும் கொஞ்சம் நல்லா இதமாக ரிலீஃபாக இருக்குது. போய் குளிச்சுட்டு வந்து கிளம்புறேன். கிளம்பி வந்து தலையை வாடுறேன். வாரும்போது தலையெல்லாம் நரைச்சிருக்கு. இப்போ அந்த நரைச்சது வந்து அவனுக்கு கண்ணாடி வந்து 50 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த கண்ணாடி சொல்லுது, உனக்கு தலை நரைச்சிருச்சு, 50 வயசு ஆகுது அப்படிங்கிறத அந்த கண்ணாடி வந்து இவனுக்கு நினைவூட்டுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க கிளம்பி ஹோட்டலுக்கு போகிறேன். ஹோட்டல் வந்து பின்வாசல் வழியாக போகிறேன். போகும்போது ஹோட்டலில் ஏற்கனவே இவர் கூட சமைக்கக்கூடிய ஒரு சமையல்காரர் நாயர் அப்படின்னு சொல்லிட்டு கேரளத்துக்காரர் ஒருத்தர் சமைக்கிறார். இப்போ ரெண்டு பேரும் பேசக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் உருவாகுது இந்த இடத்துல. என்னடா கோபாலி சாப்பிட்டியா வச்சியா, என்ன டீ காப்பி குடிச்சியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அம்மா அப்போதான் என் மாமி போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து என்னென்னா, கோபாலிக்கு வந்து அந்த ஹோட்டலில் வந்து முக்கியமான வேலை வந்து மசாலா தோசை ஸ்பெஷலிஸ்ட் வந்து கோபாலி. அடுத்து இட்லியும் அவர் போசன் தான், அவர் தான் அந்த இட்லியாக விற்கணும். அப்படிங்கும்போது அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். என்ன கஸ்டமர்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்பார். ஆ வந்துக்கிட்டே இருக்காங்க, நீ இட்லி அவிக்க ஆரம்பி அப்படிங்கும்போது இட்லியை அவிக்க ஆரம்பிக்கும்போது ஆரம்பித்து அந்த நாயருக்கும் இவருக்கும் ஒரு கான்வர்சேஷன் ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, என்னடா கோபாலி, வயசு 50 ஆகிப்போச்சு, காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உன்னை அந்த பொண்ணு வந்து உன்னைய பார்த்துருக்கும் வச்சுருக்கேன், ஒரு முடியாத நேரத்தில் ஒரு ஆஸ்பத்திரி கூட்டி வைக்க, இந்த மாதிரி ஒரு முடியாத நேரத்தில் ஒரு சுடுதண்ணி போட்டு கொடுக்க வைக்க உன் மனைவி இருந்தால் உனக்கு ரொம்ப உதவியாக இருக்குமேடா, ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்க வேண்டியானே, ஏன்டா ஒரு இந்திக்கார பிள்ளையோட இங்கே இல்லை கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியானே அப்படிங்கும்போது அப்போ அவர் அமைதியாகவே இருப்பார். அமைதியாக இருந்துட்டு கோபாலி அடுத்து சொல்லுவாப்புல, நான் இங்கே ஊரில் ஒரு பொண்ணு இருந்துச்சு, அதை கல்யாணம் பண்ணலாம்னு நான் பேசினேன். அப்போ அந்த பொண்ணோட அப்பா சொன்னார், உனக்கு ஏற்கனவே 4 தங்கச்சி 4 தம்பி இருக்குது, இவ்வளோ பெரிய குடும்பத்தில் என் பொண்ணை கொடுத்து என் பொண்ணு என்ன அடிமையாக கிடக்கணுமா வைக்கணுமா அப்படின்ட்டு பேசிட்டாங்க. அதுலேருந்து எனக்கு கல்யாணம் ஆசையாக போச்சு, நம்மளாம் கல்யாணத்தை பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மனசு ரொம்ப நொந்து போச்சு, அதனால் அதை பற்றி நான் பேச்சே இல்லை அப்படிங்கும்போது அப்படியே நாயருக்கும் கோபாலிக்கும் அந்த டிரான்சாக்ஷன் அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப வந்து வீட்டுக்கு போவாப்புல. கோபாலி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவார். போகும்போது அங்கே அந்த ஓனர், அதே மாமான்னு கூப்பிடுவாங்க, டேய் கோபாலி உனக்கு ஒரு கடிதாசி வந்திருக்குடா ஊர்ல இருந்து அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கதை வந்து 1940 50 60களில் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதை. உனக்கு கடிதாசி வந்திருக்குடா அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த கடிதாசி வந்து நல்லா குண்டு குண்டு எழுத்தா நல்லா இருக்கும். எடுத்து படித்து பார்ப்பாப்புல. படித்து பார்க்கும்போது அங்கே கிராமத்துலேருந்து அவங்க அப்பா எழுதியிருப்பார், இந்த மாதிரி அடுத்து தம்பிக்கு கல்யாணம்டா, நீ வெண்கையை வீசிக்கிட்டு சும்மா வராத, ஏதாவது பணம் இருந்தால் கொண்டுக்கிட்டு வா, இன்னும் ஒரு 20 நாளில் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்தில் இருக்கும். இதை படிச்சுட்டு படித்து பார்த்தோன்னே இது எல்லாத்தையும் கோபாலி வந்து அவங்க ஓனர்கிட்ட சொல்லுவேன், அந்த மாமா கிட்ட. அவர் வந்து சரிடா இன்னும் 20 நாளில் கிளம்ப வேண்டியிருக்கு, போய் டிக்கெட்டை போய் அட்வான்ஸாக புக் பண்ணு அப்படின்னோடனே டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணிடுவாங்க. புக் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லாம் கிளம்புறதுக்கு தயார் நிலையில் எங்கே நிற்பாங்க, ஜங்ஷனில் நிற்பாங்க. ஜங்ஷனில் இந்த கோபாலியை வழி அனுப்புறதுக்காக அவர் கூட வேலை பார்த்த சிங்கு, அப்புறம் வந்து ஒரு நாயர், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர், இப்படி ஒரு 3-4 பேர் அவர் வழி அனுப்புறதுக்கு வந்து நிற்பாங்க. ஓனரும் வந்து நிற்பார். நின்றுட்டு எல்லா செட்டில்மெண்ட்டையும் முடிச்சுட்டு அவர் ரயிலில் உட்காந்துருப்பார் கோபாலி. அவர்கிட்ட போய் ஓனர் வந்து மெதுவாக சொல்லுவாப்புல, அந்த மாதிரி கோபாலி தமிழ்நாட்டுக்கு போகிற, உனக்கும் வயசாகி போச்சு, ஏன்னா நீ இருமிக்கிட்டே இருக்கிற, வயசாகி போனதுனால நாளைக்கு உனக்கு முடியலை வைக்கலைன்னா இங்கே பார்க்குறதுக்கு ஆள் இல்லைடா, மாமியும் ரொம்ப முடியாமல் இருக்கிறா, அவளையும் பார்க்கணும், அப்போ உன்னை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, நீ தயவுசெய்து திரும்ப டெல்லிக்கு திரும்ப வந்துடாரா கோபாலி, அங்கே தமிழ்நாட்டிலே இருந்துரு, உன் குடும்பத்தோடவே இருந்துரு, அங்கிட்ட ஒரு வேலையை தேடிக்கடா அப்படிங்கிற மாதிரி பேசி விட்டுருவாப்புல. இப்போ கோபாலிக்கு வந்து மனசு ஒரு மாதிரி ஆகி போயிடும். அப்படியே கண்ணீரே வந்துடும், அழுதுருவாப்புல மனசுக்குள்ள. அழுதுட்டு நினச்சி பார்ப்பாப்புல, 10 வயசில் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் சுற்றிக்கிட்டு திரியும் போது மாமா டெல்லிக்கு வரியாடா அப்படிங்கும்போது ஒரு ஆர்வத்தில் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாத்திரம் கழுவி அங்கே இருக்க சின்ன சின்ன வேலைகள்லாம் கஷ்டமான வேலையெல்லாம் பார்த்து தூக்கம் இல்லாமல் மாமிக்கிட்ட அடி வாங்கி உதவட்டு இன்னைக்கு வந்து ஒரு இட்லியை விற்கிறதுக்கோ இல்லை ஒரு மசாலா தோசை, கோபாலியுடைய மசாலா தோசைன்னா அந்த டெல்லி அந்த ஏரியாவுக்கே ஒரு ஃபேமஸ்ஸு. கோபாலியுடைய ஒரு இதை போடுங்க, ஒரு மசாலா தோசை போடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் அந்த கடைக்கு தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த கோபாலி வந்து அந்த ஹோட்டலில் வந்து நல்லா பேர் வாங்கியிருப்பாப்புல. அந்த மசாலா தோசைக்கு நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்ட்டு இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பாப்புல. இப்படி வளர்ந்தவரை இனிமேல் ஊர் பக்கமே வராத வைக்காத அப்படின்னு சொன்னது அவருக்கு வந்து மனசில் வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணாகி போயிடும். ரொம்ப நொந்து என்ன பண்ணுவாப்புல, சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஊரில் போய் என்ன தேவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ரயிலு கிளம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ இருக்கக்கூடிய சக நண்பர்கள் அந்த நாயர், சிங்கு இவங்கெல்லாம் சரிடா பார்த்து போயிட்டு வா, வை குடும்பத்தை பார்த்துக்க, உடம்பை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைப்பாங்க. இப்போ ஊரில் வந்து இறங்கிடுவார். இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய கிராமத்தில் வந்து இறங்கினோன்னே அவங்க ஊர் வந்து அவங்க ஊர்லேருந்து அவங்க வீடு, அதான் பஸ் ஸ்டாப்லேருந்து அவங்க வீடு வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அப்போ வந்து பல உறவினர்களை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும் அந்த தெருவில். அப்போ பல உறவினர்கள் விசாரிப்பாங்க, என்னடா கோபால் நல்லா இருக்கியாடா, என்ன உடம்பு என்னடா அப்படி இழைச்சி போயிட்ட, ஒரு கல்யாணம் கூட பண்ணலையாடா, வைக்கலையாடா, அப்படியே ஒரேடியாக டெல்லியை பக்கமே இருந்துட்டியாடா, தலையெல்லாம் நரைச்சி போயிடுச்சேடா அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு வீட்டையும் கடக்க கடக்க ஒவ்வொரு ஆளும் ஒரு மாதிரி பேசுவாங்க. உங்கள் அம்மா நான் 8வது பிள்ளைய பெற்றுட்டு செத்து போச்சு, இந்த குடும்பத்தை பரவாயில்லடா டெல்லியிலேருந்து நீனும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு வச்சுட்ட, இல்லைன்னா அந்த குடும்பம் சீரழிஞ்சு போயிடும் அப்படி இப்படின்னு சில பேர் அந்த தெருவில் நடக்கும்போது நிறையா கோபாலிகிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் கடந்து வீட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருப்பேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசலில் அவங்க அப்பா எலும்பும் தோலுமா நின்றுக்கிருப்பார். இன்னொன்று நம்ம அப்பா தான் நிற்கிறாரு அப்படின்ட்டு இவன் அப்படியே வீட்டை நோக்கி போய்க்கிருப்பேன். அப்போ ஒரு 4-5 பிள்ளைய ஒடியாந்து, ஏ அண்ணே வந்துட்டாரு, அண்ணே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கட்டி பிடிங்க, அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே, அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படின்ட்டு அவர் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாம் எடுத்து கொண்டு உள்ளே வச்சு சாப்பிட எடுத்துகிட்டு போங்க. அப்போ இவர் நினப்பார், உங்களை இட்டி தான் நான் வந்து டெல்லியில் கல்யாணம் பண்ணாமல் கூட இப்படி கிடந்து நொந்து போய் வர்றேன் அப்படின்ட்டு மனசுக்குள்ள அவர் நினச்சிக்குவார். நினச்சிக்கிட்டு உள்ளே போய் எல்லா ஸ்நாக்ஸு எல்லா பொருளையும் கொடுப்பாரு. கொடுத்துட்டு சரி குளிச்சுட்டு ஒரு பட்டையை போட்டு அப்படியே புட்டி கடை பக்கம் போனோம்னா நல்லாயிருக்கும், அதாவது புட்டி கடைனா சாராய கடை பக்கம் போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி குளிச்சுட்டு பட்டை போட்டு இருப்பார். அவங்க அப்பா வாப்பா அப்படி ஊரை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட்டிக்கிட்டு போவார். அப்படி கோபாலியும் அவங்க அப்பாவோட போகும்போது பார்த்தா அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல மொட்டை அடித்து ஒரு சாமியார் கணக்காக ஒரு பெண் வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கும்போது அதை நோக்கி இந்த பெரியவர் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவார். யாரா? கோபாலி. கூட்டிகிட்டு போகும்போது அங்கே போய் இது யாருன்னு தெரியுதாப்பா அப்படின்னு கோபால்கிட்ட கேட்பார். தெரியலையேப்பா. இதாப்பா மீனா உன் தங்கச்சி அப்படிங்கும்போது அந்த பொண்ணு எந்திரிச்சு, அண்ணே நல்லா இருக்கியானே அப்படின்னு கேட்க, ஆ நல்லா இருக்கேம்மா அப்படின்னோடனே அதுக்கு அந்த பெரியவர் அந்த அப்பா சொல்லுவார், இந்த பார் கோபாலி, நீ வந்து டெல்லியிலேருந்து பணம்லாம் அனுப்பிச்சி விட்ட, ஆனால் இருந்தாலும் இதை கட்டி கொடுத்து ஒரு மாதம் கூட ஆகலை, புருஷனை இழந்துட்டு வந்து இங்கே தான் வாழா வெட்டியாகவே இருக்குது, இது இங்கே வந்து இருக்கவும் தான் எங்களால எல்லாம் பிழைக்க முடிஞ்சுச்சு, இது வேலைக்கு போய் தான் மொத்த குடும்பத்தையுமே காப்பாற்றுதுப்பா, இல்லைன்னா எல்லாரும் அக்கக்கா எங்கிட்டோ போயிருப்போம், சோத்து கொள்ளி இல்லாமல் பசி பட்னியோட செத்து தொலைஞ்சிருப்போம், இந்த பொம்பளை பிள்ளை இல்லைன்னா நாங்கள்லாம் வந்து இல்லைப்பா, அதோட உழைப்புல தான் நாங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கோபாலிக்கு வந்து இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால தான் குடும்பம் நடக்குது, நம்ம தான் குடும்பத்துக்கு பெருசாக தியாகம் பண்ணுறோம் வைக்கிறேன் அப்படின்னு கோபால் நினச்சிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த பொண்ணுனால தான் இந்த குடும்பமே ரன் ஆகும். ஏன்னா காசு அனுப்பி விடுறது வேறு, காசு அனுப்பி விட்டாலும் அந்த குடும்பத்தை வந்து வரவு செலவு பார்த்து அந்த மெயின்டைன் பண்ணி கொண்டு போகக்கூடிய திறமை வேணும். அதை வந்து ஒரு பொண்ணு இருந்து பார்த்துருக்கு அப்படிங்கும்போது கோபாலிக்கு வந்து அப்படியே இதயமே ஒரு மாதிரி சுக்குநூறாக நொறுங்கி போயிடும். ஒரு பொம்பளை பிள்ளை இருந்து குடும்பத்தை இப்படி மெயின்டைன் பண்ணி பார்த்துருக்கே அப்படின்ட்டு நொந்து போய் என்ன பண்ணுவார், அப்படியே ரொம்ப இதாயிடுவார், கோவமாகி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். டென்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா கூப்பிடுவார், வாப்பா ஏதோ கடைக்கு போகணும்னு சொன்னியாப்பா அப்படிங்கும்போது அப்போ தான் சொல்லுவார், இல்லைப்பா வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போவாங்க. அதோடு அந்த கதை முடிஞ்சிடும். நண்பர்களே, இது போன்ற நல்ல கதையோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.